சாரிகா என்ற கிராமத்தில் ஹாசினி, மீரா என்ற இரண்டு தோழிகள் இருந்தார்கள். இரண்டு பேரும் பேசிக் கொண்டார்கள்.
ஹாசினி, நல்லா இருக்கியா? நான் ரொம்ப கவலையா இருக்க. என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது. அது என்னால பார்க்க முடியல. ஏதாச்சும் ஒரு பிசினஸ் இரண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்கலாமா?
மீரா, நானும் இத பத்தி பேசணும் தான் நினைச்சேன். நீயே சொல்லிட்ட. ஏன் குடும்பமும் ரொம்ப கஷ்டப்படுது. நம்ம சேர்ந்து பிசினஸ் ஆரம்பிக்கலாம். இட்லி தோசை வடை செஞ்சு நம்ம வீடு வீட்டுக்கு போய் குடுக்கலாம். நான் இட்லி தோசை வடை செய்றேன். நீ சாம்பார் இரண்டு சட்னி நீ செஞ்சிடு.
சரி, நான் பண்ணிடுறேன்.
ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு ஹாசினி அவங்க வீட்டுக்கு போனா, மீராவ வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு வந்த ஹாசினி தோசை செய்ய ஆரம்பிச்சா. அப்புறம் இட்லி சுட்டா, வடைய சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டா. வீட்டுக்கு வந்து மீரா சாம்பார் செய்ய ஆரம்பிச்சா. சட்டினி செஞ்சு முடிச்சா. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு ஹாசினி வீட்டுக்கு மீரா கிளம்பி போனா. ரெண்டு பேரும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு வியாபாரத்துக்கு கிளம்பினார்கள். மீரா முதல் வீட்டுக்கு போனா.
அக்கா.
என்னம்மா?
விக்கிறதுக்கு இட்லி தோசை வடை வீட்டிலிருந்து செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு வேணுமா? சரிம்மா, எனக்கு கொடு.
அங்க இட்லி வித்துட்டு ஹாசினி அடுத்த வீட்டுக்கு போனா. மீரா முதல் வீட்டுக்கு போனா.
அக்கா, விக்கிறதுக்கு வீட்டிலிருந்து இட்லி தோசை வடை செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். 3 வகை சட்டினி வைத்து உங்களுக்கு வேண்டுமா?
சரிம்மா, எனக்கு கொடு. அக்கா, பாட்டிமா விக்கிறதுக்கு வீட்டிலிருந்து இட்லி தோசை வடை செஞ்சு கொண்டு வந்து இருக்கேன். உங்களுக்கு வேணுமா?
வேண்டாமா. இப்படி வீட்டுக்கு வீட்டுக்கு போய் வியாபாரம் செஞ்சாங்க. ஆனால் காசு கொஞ்சமாதான் கிடைத்தது. மறுநாளும் வியாபாரத்துக்கு இரண்டு பேரும் கிளம்பினார்கள். மீராவும் ஹாசினியும் வீட்டு வீட்டுக்கு போய் வியாபாரம் செஞ்சாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு புது ரெண்டு பைக் வாங்குனாங்க. பைக்ல கொண்டு போய் வியாபாரம் செஞ்சாங்க. அவங்களுக்கு நிறைய பணம் கிடைத்தது. பணத்தை வைத்து புது ஹோட்டல் வைத்தார்கள். ஹோட்டலுக்கு முதலாளி ஆனார்கள். பெரிய வீட்டை கட்டினார்கள். இரண்டு பேரின் கஷ்டங்கள் தீர்ந்து விட்டது.